பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு குருவாரமும் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து இன்றைக்கு வருகின்றது. அவரவர்கள் தான் வழிபட்டு ஒரு குரு மேலே உள்ள பாசம், அன்பு, மரியாதை, பக்தி இவர்கள் இவைகளெல்லாம் கொண்டவர்கள் பல ஆயிரம் பல கோடி பேர் பல இடங்களிலும் இருக்கார்கள். எல்லோருக்கும் சர்க்குருமார்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் நல்நிலையில் இருப்பதற்கு, அவர் மீண்டும் மீண்டும் நமக்கு உதவி செய்வதற்கு குரு சர் குரு நன்றாய் வாழக அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சாதாரண மனுஷனை பற்றி வாழ்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் குரு நன்றாக வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் குரு என்ன செய்வார்? திரும்பி அவருடைய தபோ வலிமையை, ஞான சக்தியை, யோக சக்தியை, புண்ணிய சக்தியை கோடான கோடியாக இன்று அருள் மழையாக சில இடங்களில் தூறல் வரும் பாருங்க, அது கொட்டும். உங்கள் வீட்டில் ஒரு காரியம் நடந்து வந்துக்கிட்டே இருக்குது, பாதி தூரத்தில் நின்று போச்சு, ஒரே டென்ஷன், தூங்க முடியல, ஒரு காரியத்தை சிறிய காரியத்தை மறந்து விட்டோம், அதனால் வந்த வினை, ஒரு எழுத்து காணாக பொருளை ஆனா போட்டோம், அதனால் வந்த மகிமை. இப்படி மனதிலே குழப்பம், வேலையிலே குழப்பம். ஆனால் வெற்றி பெறுவீர்கள், கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எந்த காலத்திலும் ஏற்படக்கூடாது. கிளம்பி பயணம் போகிறோம், ஒரே போக்குவரத்து நெரிசல், டிராஃபிக் ஜாம், வண்டியில் ரிப்பேரு, காற்று போயிட்டு ஏதோ ஒரு காரணம், டிரைவர் தூங்கிட்டான், என்னமோ பண்ணிட்டான், இப்படி தடங்கள் தடங்கள். ஆனாலும் சர்க்குருவை நீங்கள் நம்பும் பொழுது அந்த தடங்களை நிவர்த்தி செய்து அற்புதமான தன்னுடைய யோக தபோ வலிமையினுடைய பலன்களை எல்லாம் அந்த பக்தனுக்கு கொடுத்து ஒன்றுக்கு மூன்றாக, மூன்றுக்கு முப்பது கோடியாக பலன்களை தருகின்ற அற்புதமான இந்த குருவார பூச நட்சத்திரத்திலே நாம் என்ன செய்யணும்? ரொம்ப எளிமை. நமது கேந்திரத்தில் சென்னை மயிலாப்பூர் ஸ்ரீரங்கத்தில் வலம்புரி சங்கு இப்பொழுதுதான் ஒம்பது இருபதுக்கு வந்திருக்கு. ஏன்னா இங்கெல்லாம் வந்து வியாபார தோதெல்லாம் பண்ணுறது கிடையாது இல்லையா? பல பூஜைகள் செய்து உத்தரவு பெற்று ஒரு சில வலம்புரி சங்குகள், இந்த வலம்புரி சங்கை எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி இப்போலேருந்து ஆரம்பித்து நைட்டு வரையும் சுயம்பு லிங்கங்கள் எத்தனையோ இடத்துல சுயம்பு மூர்த்திக்கு உங்கள் கையாலேயே பன்னீர் அபிஷேகம், பசும்பால் அபிஷேகம் எதை செய்ய முடியுமோ, மந்திரங்கள் ஓத தெரியல இல்லைன்னா இல்லையாலும் உங்களுடைய குருவனுடைய பெயரை சொல்லி உங்களுடைய குருவனுடைய ஜீவ சமாதிகள், பிருந்தாவனம், திருவிருசல், இப்படி எத்தனையோ கேட்பாரற்று இருக்கின்ற பழைய கோயில்களிலே போய் உங்கள் குருவனுடைய பேரை சொல்லுங்கள். உங்களுடைய குரு வழிகாட்டி சாதாரண குப்புசாமின்னு இருப்பார்.
அவர் உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருப்பார். உங்கள் வாத்தியார், ஸ்கூல் வாத்தியார், பள்ளிக்கூட வாத்தியார் சுப்பிரமணியன் இருந்திருப்பார், அவரும் குரு. மேலும் சர்க்குரு சித்தர்கள் இவர்களுடைய இடங்களிலே இன்று சுயம்பு லிங்கத்துக்கு அந்த வலம்புரி சங்குனால நீங்கள் அபிஷேகம் செய்யும்போது, நீங்கள் அபிஷேகம் செய்து அடுத்த ரெண்டாவது நிமிஷம் ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேர்ந்துவிடும். அதிலிருந்து அன்னைக்கு மட்டும் இல்லை, இனிமேல் நல்ல செய்தி மட்டும்தான் கேட்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மங்களம், செல்வம், ஞான வளம், புக்தி வளம் அத்தனையும் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நல்ல நாள். வாழ்க்கையிலே சந்தர்ப்பமானது சொல்லிக்கொண்டே வராது, வாய்ப்புக்கெல்லாம் சிங்காரித்துக்கிண்டு வராது, அதுவே வரும். அதனால் உடனடியாக சென்னை அகஸ்திய விஜய கேந்திராலையும் ஸ்ரீரங்கத்தில் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்களையும் உடனடியாக தொடர்பு கொண்டு இப்பொழுதே வாங்கி செய்து விடுங்கள். நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன் சார், நான் என்ன பண்ணுறது? அவர்களுக்கான அந்த சங்கு இருந்தால் காணிக்கை கொடுத்து அங்கே இருப்பவர்களுக்கெல்லாம் உங்களை பற்றி தெரியும். எல்லாரும் சகல பூஜைகளிலும் வல்லவர்கள். நீங்கள் எனக்காக இந்த அபிஷேகத்தை செஞ்ச சங்கம் மட்டும் ஒன்று வச்சுக்கோங்கோ, நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம், இல்லைன்னா தக்க பார்சல் பண்ணி அனுப்புங்கோ, நாங்கள் பெற்றுக்கிறோம்னு சொன்னால் அதுவும் பெரும் பாக்கியமே. ஏன்னா அவரும் ஒரு குருநிலையில் தான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் நம்முடைய சர்வீஸில் இருக்காங்க. யாருக்கும் சம்பளம் கிடையாது இல்லையா, ஊழியம் தானே செய்கிறாங்க. அப்படி அதை செய்யுங்கள். இரண்டாவது, ஒரு அற்புதமான தேன்மெழுகு லோகமோ மோதிரம் ஒன்று வந்திருக்கிறது. பகுதி ரெண்டில் பார்ப்போம். மூன்றாவது பகுதியாக தீர்த்த கண்டி நான் பல முறை சொல்லியிருந்தேன். ஆனால் ஏதோ இருபது முப்பது வருஷமாக கேட்டாங்க, ஒன்றும் கிடைக்கல. தொண்ணூற்றி ஏழில் வாத்தியார் சொல்லி கொடுத்ததை மறுபடியும் பல விதமான முயற்சிகள் எடுத்து வெளியில் ஒரு சில தீர்த்த கண்டிகளை கொடுப்போம். அதை பற்றி விவரமாக பார்ப்போம். இதை உடனடியாக செய்யுங்கள். என்று குருவாரம் பூச நட்சத்திரம், வலம்புரி சங்கு சுயம்புலிங்கமூர்த்தி. உங்களுடைய சகல கோடி என்னென்னமோ சொல்கிறாங்க, ஜாதகத்தில் கோளாறு கர்மாங்கிறாங்க, அத்தனையுமே கலைஞ்சி போய்டுமே. ஹோமம் பண்ண வேண்டாம், யாகம் பண்ண வேண்டாம், யக்கியம் பண்ண வேண்டாம், நமச்சிவாயான்னு பண்ண. ஓம் நமஸ்தே பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திருகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. இல்லைன்னா உங்களுடைய சர்க்குருனுடைய பேரை சொல்லி. அதனால தான் தையமாவாசையில் வந்து ஏன் என்பதை நமது ஜெயபால் சார் ரொம்ப அற்ப அற்புதமாக உணர்த்தியிருக்கார். ஆயினால் இந்த தமிழ் தையமாவாசையை விட்டு விடாதீர்கள். தீர்த்த கண்டி அதாவது ஏழு லோகத்துக்கும் ஏழு ஏழு லோகத்திற்கும் ஏழு ஏழு பிறவிக்கு இன்மைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தோன்னோடு அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாம் உதவி செய்கின்றதற்கு தீர்த்தக்கண்டி ஏற்பாடு பண்ணிக்கொண்டே இருக்கிறேன். அதனால் அது பற்றி நீங்கள் என்னிடமே தொடர்பு கொள்ளலாம். என்றால் இது கொஞ்சம் வைராக்கிய சிந்தனையில் நான் கொஞ்சம் அன்பு கட்டளையில் போட்டு வாங்கியிருக்கேன். இருந்தாலும் பிறகு நீங்கள் ஆசிரமத்தில் கேட்டுக்கலாம். கார்த்திகேயன் சாரை கேளுங்க. இதை பற்றி இன்னும் வெளியில் ரகசியங்களை வெளிவிடவில்லை. முக்கியமானவர்களுக்கு கொடுக்க இருக்கின்றோம்.